ஹாய், வணக்கம் நேயர்களே. நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா தென்காசி மாவட்டத்தில் கடையம் பக்கத்தில் கல்யாணி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயில் பின்புறம் தான் இந்த சித்தர் குகை இருக்குது. அந்த குகையை நம்ம பார்க்க வந்திருக்கோம். அந்த குகையை நீங்களும் பாருங்கள். உள்ளே போய் அந்த குகை கோயில் எப்படி இருக்குது, என்னங்கிறது, அந்த மலைகள்லாம் எப்படி இருக்குது, என்னங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் காண்பிக்கும். நன்றி, வணக்கம்.
பரம சர்க்குரு சங்கர பரமசமச சுவாமிகள் தவம் இருந்த கோவில் சித்தர் மலை. தண்ணீர்களின் நடுவே பாதம் கழுவிக்கொண்டு மலை ஏறியத்தவாறு அமைந்துள்ள நதி போன்று காட்சியளிக்கும் இந்த அழகிய தண்ணீர். பாறைகள் மேலே செடிகளால் அமைந்திருக்கும் வரவேற்பது போல ஏறுவதற்கு படிகள் போல் அமைக்கப்பட்டு உருவம் வரைபடம்தான் இந்த சித்தர் மலை. இந்த மலையின் பக்கத்தில் மேலே சுனைகளும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதன் பக்கத்தில் அந்த காலத்து கல் மண்டபங்களும் அமைந்திருக்கின்றன. இந்த கல் மண்டபத்தை சுற்றி செடிகளும் படர்ந்து வளைந்து கல்களை முறுக்கிக் கொண்டு இருக்கும் அழகிய தருணத்தை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். செடிகளால் மலைக்கு உள்ளே அமைந்திருக்கும் நந்தவனம் போல் காட்சியளிக்கும் இந்த செடிகளும் கொடிகளையும் நாம் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறோம். பாறைகளின் நடுவிலே இப்படி ஒரு அற்புத செடிகளை காண்பதற்கும் கண்ணுக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இது போன்ற சித்தர் குகையில் இன்னும் பல சுவாரஸ்யமான மலைகளையும் பார்க்கலாம். இரு மரங்களுக்கு நடுவில் சிறு கல்லையும் பார்த்தது பிரமிக்க உள்ளது. அதே போன்று இந்த மலைக்கு பின்னாடி பாம்பு போன்று உருவமாக ஒவ்வொரு பாறைகளையும் அடுக்கி வைத்தது போல் காட்சியளிக்கும் அந்த காட்சியும் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இறைவன் படைப்பில் இப்படி ஒரு அதிசயம் காட்சிகளையும் நாம் கண்டு கொள்ள நாம் பேரானந்தம் பட இறைவனையும் வேண்டிக் கொண்டு தான் இருக்கிறோம்.
குகையின் மலர்களால் மறைந்திருக்க போ போன்ற காட்சிகளையும் நாம் பார்த்து தான் கொண்டிருக்கிறோம். மலைகளின் செடிகளில் பூக்களும் பூத்து குலுங்குவது இந்த குகையின் சித்தர் மலையில் பார்த்து ரசித்து கொண்டே இருக்கலாம். மலைகள் நடுவில் எங்கு பார்த்தாலும் பச்சை பசுமையாக காட்சியளிக்கும் இந்த சித்தர் குகை இன்னும் பேரானந்தம். குகையை சுற்றி மலைகளை சுற்றியும் உண்மையாக விவசாயமும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த அற்புத காட்சிகளையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். சித்தர் மலை தவ குகையில் ஆழ்ந்த தவம் மேற்கொண்டு இருந்தவர் அன்பர்கள் முன்னியில் ஒளியாய் எழும்பி பேரொளியுடன் ஐக்கியமானவர். இறையோடு இறையானார். இறந்த சிறுவனை ஒன்றரை நாள் கழித்து உயிருடன் எழுப்பியதும், மண்குழியில் புதைக்கப்பட்டு பின் உயிருடன் வெளிவந்ததும், விளக்கெண்ணெய் கொண்டு அறுசுவை உணவை சமைத்ததும், பிள்ளை வர வழங்கியதும், விரும்பியபடி உருவத்தை மாற்றிக்கொண்டதும், தம் உடம்பையே துண்டு துண்டாக்கி பின் ஒன்று சேர்த்ததும், தாமிரபரணி ஆற்றின் நீர்மேல் நடந்ததும் ஒன்பது உருவமாக காட்சியளித்தது. ஒரே சமயத்தில் பல இடங்களில் தோன்றியது போன்ற பல அற்புதங்களை நிகழ்த்திய மகா சித்தராக வலம் வந்தவர் பரம சர்க்குரு சங்கர பரம சுவாமிகள். மலை மேல் ஏறி மலை உச்சியில் என்னதான் இருக்கிறது என்று மேலே ஏறி சென்று பார்க்கும்போது ஆங்காங்கே குழிகளில் தண்ணீர்களையும் நிரம்பியிருந்தது. மலைக்கு அடுத்தபடியாக இன்னொரு மலைகளும் பச்சை பசையென புற்களாலும் மரங்களாலும் காட்சியளித்தது. மிகவும் அற்புதமாக இருந்தது.
பின்பு மலை உச்சியில் உத்து பார்க்கையில் அங்கே ஒரு சிலை போல் ஒரு உருவம் ஆகாயத்தில் இருக்கும்போது தெரியும்படி நமக்கு இருந்தது. அதன் அருகே சென்று என்ன சிலைதான் என்று பார்ப்போம் என்று அந்த மலையின் நோக்கி நடந்து சென்றோம். மிக அருகாமையில் சென்றபோதுதான் தெரிந்தது, அந்த சிலை ஒரு விநாயகர் சிலை உருவம் சிலை இருந்தது. அதனை மலை உச்சியில் வழிபட்டு இருந்ததால் மிகவும் பார்க்க ரசனையாக இருந்தது.